ஹெச்எம்பிவியாக இருக்கட்டும், கொரோனாவாக இருக்கட்டும், ரெண்டுத்துலேயுமே லேசான நோய் தொற்றுலேருந்து கடுமையான நோய் தொற்று வரலாம். இந்த ஹெச்எம்பிவியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேனிக் ஆக வேண்டாம். ஸோ இந்த ரிஸ்க் குரூப்பில் இருக்கவங்க எல்லாம் மட்டும் டெஃபினட்டாக மாஸ்க் போட்டுட்டு இருந்தால் அவங்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் வராது. இந்த ரிஸ்க் குரூப்பில் பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் கீழேயும் SPREAD ஆகி லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்டுக்கும் போயிட்டு கீழே இருக்கிற அந்த ஏர்வேவையும் பாதிக்கலாம். இது இல்லாமல் நுரையீரலையே பாதித்து நிமோனியா கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இறப்பு விகிதம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெச்எம்பிவியில் ரொம்ப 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 கம்மி. nammadoctor நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor R Pradeep Raj, paediatrician. நான் இங்கே புழுதிவாக்கம்ல பிரதீப் நர்சிங் ஹோம் ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
சென்னையிலும் பரவி பீதியை கிளப்பும் H M P V வைரஸ்னா என்ன doctor?
HMPV வைரஸ்னா ஹியூமன் மெட்டானிமோ வைரஸ்ன்னு சொல்லுவோம். இது பேசிக்காக சுவாச மண்டலத்தை பாதிக்கக்கூடிய VAIRUS. இது இது நியூமோவிரிடேன்ற ஃபேமிலியை சேர்ந்த VAIRUS. இந்த VAIRUS நமக்கு புதுசு ஒன்றும் இல்லை, இது ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருக்கு. இந்த நியூமோவிரிடே ஃபேமிலியில் ரெஸ்பிரேட்டரி சின்ஸ்டியல் வைரஸ்னு ஒன்று இருக்குது. அதுவும் ரொம்ப காமனாக இன்ஃபென்ட்ஸை அஃபெக்ட் பண்ணக்கூடிய VAIRUS.
சைனா தான் உலக அளவில் இது போன்ற வைரஸ்களை பரப்பும் அடித்தளமா இருக்குன்னு சொல்றாங்க, ஏன்?
இது ஒரு கான்ட்ரவர்ஷியல் கொஷின் தான் இது. பட் அப்படி ரீசன் எதுவும் இல்லைங்க. பட் ஒரு அவுட் பிரேக் எல்லா இடத்துலையும் வரதான் செய்யுது. பட் சைனால ஒரு அவுட் பிரேக் வரும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக SPREAD ஆகுது. ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்களோட பாப்புலேஷன் சைஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. அது ஒன்று, அவங்க ஊரில் ஜாஸ்தி SPREAD ஆகிறதுக்கு. இன்னொன்று, அங்கேருந்து வெளிநாடுகளுக்கு SPREAD ஆகிறதுக்கான ரீசன், அவங்க நல்லா டெவலப் கண்ட்ரி, அவங்களோட ட்ரேடெல்லாம் நல்லா வெல் கனெக்டடாக இருக்குது மிச்ச கண்ட்ரீஸ் கிட்ட. ஸோ அதனால கொஞ்சம் டிசீஸ் ஈஸியாக SPREAD ஆகிடுது.
இந்த VAIRUS தொற்று எப்படி பரவுறது?
ஸோ இது சுவாச மண்டலத்தை பாதிக்கிறதுனால இந்த ரெஸ்பிரேட்டரி செக்ரீஷன்ஸ் மூலமாக SPREAD ஆகும். நம்ம cough பண்ணும்போதோ ஸ்னீஸ் பண்ணும்போதோ நம்மளோட ஏரோசாலோ இல்லை அந்த ட்ராப்லெட்ஸ் ரிலீஸ் ஆகுது இல்லைங்களா, ஸோ அது மூலமாக SPREAD ஆகுது. இது
கொரோனா அளவுக்கு மோசமா இருக்குமா H M P V virus?
ரெண்டுத்துக்குமே வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஹெச்எம்பிவியாக இருக்கட்டும் கொரோனாவாக இருக்கட்டும் ரெண்டுத்துலேயுமே லேசான நோய் தொற்றுலேருந்து கடுமையான நோய் தொற்று வரலாம். பட் ஹெச்எம்பிவியை பொறுத்த வரைக்கும் இந்த கடுமையான நோய் தொற்று ஒரு சில பேருக்கு மட்டும்தான் வரும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள், less than five years old குழந்தைகளுக்கு வரும், முதியோர்கள் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற முதியோர்களுக்கு வரும். அது இல்லாமல் இம்யூனோ டெஃபிஷியன்சி, எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கவங்களுக்கு வரலாம். எதிர்ப்பு சக்தி யார் யாருக்கு கம்மியாக இருக்கும்னு சொன்னால் இந்த கேன்சர் பேஷண்ட்ஸ், ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ், இந்த இம்யூனோ சப்ரசன் மெடிகேஷன்ஸ் எடுக்கிறவங்களுக்கு எல்லாமே எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். இந்த குரூப் தான் மோஸ்ட் அஃபெக்ட் ஆகுது. பட் நீங்கள் கொரோனாவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த குரூப்பை மட்டும் இல்லாமல் நிறையா ஹெல்த்தி இண்டிவிஜுவல்ஸை கூட அஃபெக்ட் பண்ணிச்சு. அந்த ப்ராப்ளம் டெஃபினட்டாக ஹெச்எம்பிவியில் கிடையாதுங்க.
என்னென்ன symptoms இருக்கும் doctor?
ஸோ இது சுவாச மண்டலத்தை பாதிக்கிறதுனால ஜென்ரலாக வந்து எல்லாமே ரெஸ்பிரேட்டரி சிம்டம்ஸாக தான் இருக்கும். நம்ம இந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டமை upper respiratory system, lower respiratory சிஸ்டம்னு divide பண்ணுறோம். இந்த வோக்கல் கார்டு அந்த இடத்துக்கு மேலே இருக்கிறது அப்பர் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், அதுக்கு கீழே இருக்கிறது lower respiratory system. So most காமனாக பார்த்தீங்கன்னா HMPV வைரஸ் வந்து அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் தான் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ அப்பர் ரெஸ்பிரேட்டரி symptoms தான் இருக்கும். என்னென்ன symptoms னு பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸ் கொஞ்சம் ரன்னிங் நோஸ் இருக்கும், ஃபீவர் இருக்கும், த்ரோட் பெயின் இருக்கும், cough இருக்கும். ஸோ சில நேரங்களில் அது லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டுக்கு SPREAD ஆகலாம். இன் that situation பேஷண்ட்டுக்கு இரும்பல் கொஞ்சம் சிவியராகவே இருக்கலாம். அது இல்லாமல் மூச்சு திணறல் ஏற்படலாம்.
திரும்பவும் மாஸ்க் போட சொல்றாங்க. மேலும் மக்கள் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கையோட இருக்கணும்?
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் நம்ம மாஸ்க் அணிந்தோன்னா அது SPREAD ஆகிறது ஆப்வியஸாக கம்மியாக தான் இருக்குங்க. பட் ஆனால் இந்த ஹெச்எம்பிவியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேனிக் ஆக வேண்டாம். ஸோ இந்த ரிஸ்க் குரூப்பில் இருக்கவங்க எல்லாம் மட்டும் டெஃபினட்டாக மாஸ்க் போட்டுட்டு இருந்தால் அவங்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் வராது. ஜென்ரல் பாப்புலேஷன் அது அவங்க அவங்களோட விருப்பம். ஸோ முன்னெச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு symptoms இருக்குதோ, லைக் ஒரு cough சிம்டமோ இல்லை ஃபீவர் அந்த மாதிரி இருக்கவங்க வெளியே போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. இன்னொன்று, நம்மளே வெளியே பொது இடங்கள்லாம் இருக்கும்போது இரும்பும்போது நம்ம மூக்கையும் வாயையும் ஒரு டிஷ்யூ பேப்பரோ கர்ச்சிஃபையோ வச்சுக்கிட்டு நம்ம மூடிக்கிட்டு இரும்புறது நல்லது. ஸோ பேசிக்காக நம்ம சொல்கிறது இதுதான், hand hygiene and respiratory hygiene. Respiratory hygiene நம்ம இந்த கர்ச்சீஃப்லாம் யூஸ் பண்ணாலே போதும். இன்னொன்று ஹேண்ட் ஹைஜீனு அப்படிங்கிறப்போ நம்ம பொது இடங்களில் கை வச்சோம் அப்படின்னு சொன்னால் உடனே நம்ம கண்ணுலேயோ மூக்குலேயோ வாயிலையோ வைக்கக்கூடாது. அப்படி வைக்காமல் இருந்தாலே பாதி வியாதி வராது. இன்னொன்று, நம்ம உடனே நல்லா சோப் போட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டோம்னு சொன்னால் அதுவும் நமக்கு நல்ல ப்ரொடெக்ஷன் தான்.
இதுக்கு தடுப்பூசிகள் வந்திருக்கா?
இது வரைக்கும் இன்னும் தடுப்பூசி இதுக்கு வரலைங்க.
பொது இடங்கள்ல எந்த மாதிரியான விழிப்புணர்வு தேவை?
இந்த ஹியூமன் மெட்டானிமோ வைரஸ் யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்து அதோட அஞ்சு வயசு அடையிறதுக்குள்ள ஒரு வாட்டியாவது ஹியூமன் மெட்டானிமோ வைரஸ் இன்ஃபெக்ஷன் வந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால நம்ம இதை பார்த்து ரொம்ப அச்சம் எதுவும் வேண்டாம். இது கொரோனா அளவுக்கு டெஃபினட்டாக கிடையாதுங்க. ஸோ பெருசாக பயம் எதுவுமே கிடையாது.
குழந்தைகளை இந்த வைரஸ் அதிகம் பாதிக்கும்னு சொல்றாங்களே.
ஒரு குழந்தை வந்து அந்த ஒன் இயர்க்குள்ளே almost twenty five percent of the குழந்தைங்களை இது பாதிக்குது. அஞ்சு வயசு அடையிறதுக்குள்ள நூறு பர்சன்ட் ஆஃப் the குழந்தைங்களை பாதிக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீஇன்ஃபெக்ஷன் டெஃபினட்டாக வரும். பட் செகண்ட் இன்ஃபெக்ஷன் வர்றது வந்து அவ்வளோ சிவியராக இருக்காது. கொரோனாவில் அப்படி இல்லை, செகண்ட் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் அது சிவியராக தான் இருந்தது.
முதியோர்கள், நாள்பட்ட நோயாளிகளுக்கு எந்த மாதிரியான எச்சரிக்கை தேவை?
ஸோ முதியோர்கள் வெளியே போகும்போது டெஃபினட்டாக மாஸ்க் போட்டுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது இல்லாமல் நம்ம பேசிக்காக அந்த ஹேண்ட் ஹைஜீன் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அவங்க பொது இடங்களில் கை வைக்கும்போது ஹேண்ட் வாஷ் பண்ணுறதா இருக்கட்டும், கை வச்சுட்டு முகத்தில் எதுவும் வைக்காமல் இருந்தால் நல்லது. ரொம்ப க்ரௌடட் பிளேஸை கொஞ்சம் அவங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க.
HMPV வைரஸ் நுரையீரலை பாதிக்குமா doctor?
அது அதுதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி HMPV வந்து சுவாச மண்டலத்தை பாதிக்குது. நம்ம இந்த வோக்கல் கார்டுக்கு மேலே அப்பர் ரெஸ்பிரேட்டரின்னு சொன்னேன், அதுக்கு கீழே லோவர் ரெஸ்பிரேட்டரின்னு சொன்னேன். காமனாக அது அப்பர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் தான் காஸ் பண்ணுது. பட் சில இந்த ரிஸ்க் குரூப் நான் சொன்னேன், இந்த ரிஸ்க் குரூப்பில் பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் கீழேயும் SPREAD ஆகி லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்டுக்கும் போயிட்டு கீழே இருக்கிற அந்த ஏர்வேவையும் பாதிக்கலாம். அதுதான் நம்ம வந்து இந்த பெரியவங்களுக்கு பிராங்கைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். குழந்தைங்களுக்கு இன்னும் சின்ன ஏர்வே பிராங்கியோலைட்டிஸ் அது வரும். இது இல்லாமல் நுரையீரலையே பாதித்து நிமோனியா கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இது எல்லாமே இந்த ரிஸ்க் குரூப்பில் தான் வருங்க. ஒரு ஹெல்த்தி இண்டிவிஜுவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி தாங்க.
கொரோனா வைரஸை போல இதுவும் ஒரு உயிர்கொல்லி நோயாக மாற வாய்ப்பு இருக்கா?
நல்ல கொஷின் இது. இறப்பு விகிதம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெச்எம்பிவியில் ரொம்ப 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 கம்மி. கொரோனாவில் பார்த்தீங்கன்னா பேண்டமிக் வந்த ஏர்லி ஸ்டேஜஸில் இறப்பு விகிதம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. பட் போக போக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வேக்சினேஷன் வந்த பிறகு, ஹேர்ட் இம்யூனிட்டி வந்த பிறகு கொரோனாலேயும் அந்த இறப்பு விகிதம் என்றது குறைஞ்சிருச்சுங்க. பேசிக்காக நம்ம சொல்கிறது காய்கறிகள் நிறையா எடுத்துக்கணும், பழங்கள் நிறையா எடுத்துக்கணும், கொஞ்சம் ப்ரோட்டீன்ஸ் நிறையா எடுத்துக்கலாம். ஸோ குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் எல்லாரும் கொஞ்சம் இந்த ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துகிட்டு வந்தால் கொஞ்சம் நமக்கு எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதோட உங்களுக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னா டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேங்க. Thank you.